காணங்கத்த மீனு வாங்கி புள்ள மீனு வாங்கி காரத்தோட சமைச்சி வச்சேன் மாமா சமைச்சி வச்சேன். காணங்கத்த மீனு வாங்கி புள்ள மீனு வாங்கி காரத்தோட சமைச்சி வச்சேன் மாமா சமைச்சி வச்சேன். கொதிக்குது அது கொதிக்குது குக்கருல கொதிக்குது, கொதிக்குது அது கொதிக்குது குக்கருல கொதிக்குது, குதிக்குது அது குதிக்குது குழம்புக்குள்ள குதிக்குது. ஹோய் கரமட நண்டு வாங்கி மாமா நண்டு வாங்கி கூடக்குள்ள ஒளிச்சி வச்சேன் மாமா ஒளிச்சி வச்சேன். ஓடுது அது ஓடுது வளைய தேடி ஓடுது, ஓடுது அது ஓடுது வளைய தேடி ஓடுது, தேடுது அது தேடுது ஜோடியத்தான் தேடுது. ஹோய் அச்சு வெள்ள பச்சரிசி குட்டி பச்சரிசி பச்சரிசி பல்வரிச குட்டி பல்வரிச. விளைஞ்ச கதிரு வெடிக்குது வினயம் கலந்து படிக்குது, விளைஞ்ச கதிரு வெடிக்குது வினயம் கலந்து படிக்குது, வெடல மனசு துடிக்குது துடிச்ச மனசு புடிக்குது. ஹோய் காணங்கத்த மீனு வாங்கி புள்ள மீனு வாங்கி கரத்தோட சமைச்சி வச்சேன் மாமா சமைச்சி வச்சேன். காணங்கத்த மீனு வாங்கி புள்ள மீனு வாங்கி காரத்தோட சமைச்சி வச்சேன் மாமா சமைச்சி வச்சேன்.